சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பட்டு ப்ளவுஸு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இது பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த வேர்வை கரை படிஞ்சு ஒரு சில நேரங்களில் அதை வந்து நம்ம யூஸ் பண்ணவே முடியாத அளவுக்கு சங்கோஷப்பட்டுட்டு மறுபடியும் நம்ம இது பண்ண மாட்டோம். ட்ரை வாஷ் கொடுத்தாலும் நம்மளுக்கு எல்லா டைமும் அது கரெக்டாக அந்த ஒரு இது மாறாமல் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட் தான். ஸோ அந்த மாதிரி பட்டு ப்ளவுஸில் வேர்வை கரை போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் கொஞ்சம் ஷாம்பு கலந்துட்டு ஒரு காட்டன் துணியை எடுத்துக்கணும். அந்த காட்டன் துணியை அதில் நனைச்சி ப்ளவுஸில் வேர்வை கரை வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல அந்த துணியால் தொடச்சிட்டு கொஞ்ச நேரம் காய வைக்கலாம். இதே மாதிரி 2-3 தடவை தொடச்சிட்டு காய வைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டு ப்ளவுஸோட அந்த வேர்வை கரை வந்துட்டு ஃபுல்லுமே போயிடும். சில நேரங்களில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கிளம்பும்போது அவசர அவசரமாக தலை குளிச்சுட்டு அந்த தலை ஈரம் போகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கிளம்பி போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி டைம்லேயும் நம்மளுக்கு ஒரு சில பட்டு ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கரை ஆகிடும். அதை போக்குறதுக்கும் நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸ்வெட் பேடுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும். அதை கூட நம்ம வந்துட்டு வாங்கி கைப்பகுதிகளில் யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.